Indian National Development Inclusive Alliance.
International Developmental Inclusive Alliance.
எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு. அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கா இருபத்தி நான்கா
இருபத்தி நான்கா
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தலில்
இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு, இவருக்கு என்னங்க தொழில்? அரசியல்வாதி தான்.
நிச்சயமா வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை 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 புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
அது எங்க பாருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும்.
How are you handling the corruption issue?
Development, development, development only. Sure.
This is the main issue.
Main issue. Corruption, commission collection இல்லாம ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு.
What is your view of Mister Modi?
No problem.
No problem. It's a good relationship.
அதுல ஒண்ணு என்ன வேடிக்கைன்னா, திருவண்ணாமலையில அந்த பெட்டி வச்சு அதுல போட்ட ஒரு மனுவை எடுத்து படிக்கிறார் ஸ்டாலின். அந்த காட்சி போடுங்கப்பா, மக்கள் பார்க்கட்டும்.
தளபதி அவர்களே, எனக்கு கறவை மாடு வாங்கி கொடுக்கும்படி
உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க. ஒரு பெரிய மனு கொடுத்திருக்காங்க.
ஏங்க அவர் கறவை மாடு கேட்கிறாரு.
சந்திராயன் புகழ் மயில்சாமி அண்ணாதுரை அரசு பள்ளியிலே படித்தவர். இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
தயவு செய்து எங்களை கருணை கொலை பண்ணி எங்களை இது பண்ணிடுங்க.
சரிம்மா, நன்றி நன்றி.
புற்றுநோய் கட்டிகளுக்கு
இதுவரை தாழ்வான பகுதியில் இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ
ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four motor பம்புகள் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four.
முட்டாள் முட்டாள்.